அனைவருக்கும் இனிய வணக்கம். சிவகங்கை தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக ஒவ்வொரு நாளும் 63 நாயன்மார்களை பற்றி ஒவ்வொரு உறுப்பினர்களும் தகவல் சொல்லி வந்து வருகிறார்கள். இன்று நான் ஐயடிகள் காடவர்கோன் நாயனாரை பற்றி உங்கள்கிட்ட வந்து பேசுகிறதுக்காக வந்திருக்கேன். இதற்கு நல்ல வாய்ப்பை கொடுத்த சிவகங்கை தமிழ்ச்சங்கத்திற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் அப்படிங்கிறவர் வந்து சிவபெருமான் மீது மிக அதீத பக்தி கொண்டவர். அவர் வந்து எந்த குலத்தை சேர்ந்தவர்னா பல்லவ குலம் அப்படின்னு சொல்லக்கூடிய பல்லவ மன்னர் குலத்தை சேர்ந்தவர். அது என்ன சொல்லுவாங்கன்னா காடவர் குலம் அப்படின்னா காடவர்னா பல்லவர் குலம் அப்படிங்கிறது நம்ம வந்து சொல்லுவது உண்டு. இவரது காலம் கிபி 570லிருந்து கிபி 585 வரைக்கும் ஆகும். இவர் வந்து ஒரு நாட்டுடைய மன்னர். தொண்டை மண்டலம் என்று சொல்லக்கூடிய தொண்டை மண்டலத்தில் உள்ள திருக்கச்சி இப்போ அங்கிற ஊரில் வந்து அவதாரம் செய்தார். அது திருக்கச்சிக்கு இப்போ பேர் என்னன்னா காஞ்சிபுரம் அப்படிங்கிற பேர். இவர் வந்து காஞ்சிபுரத்தில் வந்து ஏகாம்பரேஸ்வரர் மேலே வந்து அவருக்கு அதிகப்படியான பிரியம். சிவத்தொண்டுனா ரொம்ப சிவன் மேலே அதிகமான தொண்டு புரிந்தவர். எதிரி நாட்டு சிவனடியார்கள் வந்தால் கூட அவங்க மேலே வந்து அதிகமாக பாசம் வச்சு அவங்களுக்கு தேவையான அனைத்து உதவியும் செய்யக்கூடிய மிக சிறந்த மன்னர். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பதவிக்காக வந்து கோயிலில் போய் சாமி கும்பிட்டு எனக்கு அந்த பதவி கொடு இந்த பதவி கொடுங்கிற காலம் இப்போ. ஆனால் அவர் என்ன பண்ணார், இந்த அரச பதவி இருப்பதால் நம்மளால் சிவத்தொண்டு செய்ய முடியலை அப்படிங்கிறதுக்காக ரொம்பவும் வந்து மன உளைச்சலில் இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுக்கிறாரு, நமக்கு வந்து அரச பதவி முக்கியமாக சிவத்தொண்டு முக்கியமாங்கும்போது சிவத்தொண்டே முக்கியம் என்று எண்ணி தனது இரண்டு மகன்கள், அவருக்கு சிம்ம விஷ்ணு பீமவர்மன் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு மகன்கள். மூத்த மகனாகிய சிம்ம விஷ்ணுக்கு என்ன செய்கிறார், தனது ஆட்சி பொறுப்பை கொடுத்து விட்டு சிவத்தொண்டுக்காக துறவரம் பூண்டு அவர் ஒவ்வொரு கோவிலாக போகிறார். இவர் சிதம்பரத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிவாலயங்களையும் தரிசனம் செய்வது, அதுக்கு தேவையான தொண்டுகள் செய்வது, சிவனடியார்கள் தொண்டுகள் செய்வதாக செஞ்சு கொண்டிருக்கிறார். இவர் என்ன ஒரு இதுனா ஒவ்வொரு சிவத்தலத்திலும் ஒரு பாடல் பாடுவார். இவருடைய பாட்டு வந்து ஒவ்வொரு சிவத்தலத்திற்கும் ஒரு பாடல் இருக்கும். எத்தனை சிவத்தலங்கள் இருக்கோ அத்தனை சிவத்தலங்களுக்கு அத்தனை பாடல்கள் இருக்கும். இவருடைய பாடல்கள் 24 பாடல்கள் மட்டுமே நமக்கு தற்போது கிடைத்துள்ளது. இவருடைய பாடல்கள் வந்து சேத்திர திருவெண்பா அப்படின்னு சொல்லி தொகுத்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி தமிழில் மட்டுமல்ல வடமொழியிலும் மிக சிறந்த புலமை பெற்றவர். இவரை வந்து என்ன செய்கிறாங்கன்னா வடமொழியில் சிம்ஹாங்கா பாத சிங்கா பஞ்சபாத சிம்கா அப்படின்னு சொல்லிட்டு ஐயனடிகள் காடவர் கோணை வந்து அவர் மக்கள் வந்து அன்புடன் அழைத்தார்கள். அவர் பல்லவ மன்னவர்ங்கிறனால தமிழிலும் வடமொழியிலும் மிக சிறந்த புலமை பெற்றிருந்தார். அவருக்கு பிரதானமே சிவத்தொண்டாக இருந்தது. எங்கும் எந்த சிவனடியாரை பார்த்தாலும் சிவனாகவே நினச்சின்னு சிவர் வணங்கக்கூடியவர். ஆகையால் வந்து தனது ராஜ பதவி அரச பதவி இருந்தாலும் அரச பதவி வேண்டாம், சிவத்தொண்டே பிரதி என்று சிவனே இருந்த காரணத்தினால சிவன் அவரை ஆட்கொண்டார். அவருடைய ஆட்கொண்ட முக்தி அளித்த இடம் வந்து பிறந்த இடமாகிய திருக்கச்சி என்ற காஞ்சிபுரத்திலே முக்தி அளித்துள்ளார். அவருக்கான சிலை இன்னமும் காஞ்சிபுரத்தில் திரு ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் வந்து அவருக்கான சிலையை வந்து வச்சு வழிபடுறாங்க.
அப்போ வந்து கலிகாலத்தின் தொடக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. மக்கள் மகிழ்ச்சியாக அந்த காலத்தில், கலிகாலத்தில் அவ்வளோ கஷ்டப்படும் போது சூழ்நிலைகள் இருந்தாலும் சிவத்தொண்டு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு போன நாயனார் ஐயடிகள் காடவர்கோனை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பளித்த சிவகங்கை தமிழ்ச்சங்கத்திற்கு மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.